நீங்கள் வச்சுக்கோங்க.
chicken எடுத்து
முட்டையெல்லாம் நினச்சிக்கிட்டு வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். ம்
இன்றைக்கி வந்து இது டிஃப்ரெண்ட்டாக இந்த மேகியை வச்சு
ஃப்ரைடு chicken தான் பண்ண போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நம்ம வீடியோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இருபது லட்சம் அடிச்சிட்டாரு. இல்லை இவர்
மூச்சு சின்ன இடம் தானே அது.
நீங்கள் காட்டு. மஞ்சப்பொடி போட்டு நல்லா அலசிக்கலாம்ப்பா.
வணக்கம். என்ன பண்ணுறா?
நான் மாமா வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
சரி சரி.
எனக்கெல்லாம் வளைச்சு வளைச்சு சுத்தி சுத்தி அடிக்கிறியா?
ஆ
நான் ஒரு பொண்ணு, ஆமா அக்கா பொண்ணு, ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துருச்சு.
ஆ
என்ன பண்ண போறேன்னு தெரியல. ஆறு மணிக்கு தலைக்கு தண்ணியை ஊத்த போறாங்க.
ஆ
உன் உன் சார்பில் ஒரு பத்தாயிரம் இருந்தா மாத்திவிடியாயோ?
இந்த தம்பி இருக்கான், பேசு, தம்பிகிட்ட பேசு.
தம்பிகிட்ட பேசினா காசு கிடைக்குமா?
எல்லாம் இந்த யூடியூப்பில் போட்டு சம்பாரிச்சாங்க. ஆ வீடியோ கால் பண்ணுறேன்.
பண்ணுறான், டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறான்.
ம்
சாப்பிட்டு உயிராக இருந்தால் ரைட்டு.
ஆ டேஸ்ட்டு வேலை பேச மட்டும் சொல்லிடுறேன். மேகியில் போட்டு
மேலே போட்டு அப்படியே முட்டையில் டிப் பண்ணி அப்படியே எண்ணெய் எண்ணெயில் போட்டு இருக்கிறது.
ஆ
மசாலா போட்டுதான்
கேஎஃப்சியா
ஏதோ எஃப்சி
ஆள்
இரு.
நல்லா அந்த முட்டையை ஃபஸ்ட்டாக உடச்ச. ஆ இல்லாட்டி மூணு முட்டை வச்சு கடைசியாக ஊற்றினு வச்சுக்க.
ஆமாம், போதுமா?
ஓகே, MAGGIE இருக்க மசாலாவாக போட்டுக்கலாம்ப்பா. போட்டா
என்ன ஸ்மெல்லு?
ம்
தனி மிளகாத்தூள், chicken மசாலா பொடி, கமகமங்குதா?
அந்த மந்திரம் ஒளி என்னது MAGGIE இருந்துச்சுல, அதுதான் வாடை பட்டையில
ம்,
நல்ல ஸ்மெல் என்ன?
ம் இப்போ
chicken சில்லி மசாலா இருக்கா?
இன்னைக்கு ஆமாம்,
தேவையான அளவு உப்புகள்.
இங்கே வரணும்.
அஞ்சு கிராம்.
நான் அன்றைக்கி அந்த ஜமீன்தார்கிட்ட வரணும். ஆமாம், நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு புதன்கிழமைக்கு கொடுத்துட்டு அப்புறம் நான் அடுத்த புதன்கிழமைக்கு பணத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு
ஆமாடா, ஹாஃப் லெமன் புழிஞ்சிக்கலாம்.
அதுக்காக தானே பசங்க யாராக இருந்தாலும் ஒரு மூணு பொண்ணு இருந்தால் கூட வாங்கிக்கணும். இன்னைக்கு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆயுத பூஜை முடிச்சுட்டு வரீங்களா? புதன்கிழமை வேணா ஆயுத பூஜை. ஆமாம், புதன்கிழமை தானே. சரி, முடிச்சுட்டு வாங்க. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வாங்க, பேசுவோம். ஜமீன்தார் போய் என்னதான் பேசுவோம்.
பச்சை கறியா திங்கிறியா?
ஆ ஆ அப்படியா, சரி. நீங்கள் தான் சேஃப்டின்னு சொல்கிறேன் உங்களுக்கு.
உப்பு காமது.
ஆ அண்ணன் நானும் பார்க்கணும். நீ இப்போ எப்படி அன்றைக்கி வந்து பார்த்தீங்களா அவருக்கு மாத்திரை அந்த மாதிரி இவர் வந்து பார்த்துக்கணும்.
ம், அப்படியே அது அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும்.
அண்ணன் தான் எழுதணும். அப்புறம் யார் அவரே ஜமீன்தார், அவரை தானே எழுதணும்.
நல்ல எண்ணெய்.
பேசவா?
முக்கியமான ப்ராசஸிங்.
ம்.
chicken எடுத்து
chicken எடுத்து
முட்டையெல்லாம் நனைச்சிக்கிட்டு அப்படியே இருக்கட்டும்.
ஓகேவா? ஓகேவா? பூ போட்டியா? ம். ஓகே ஓகே.
வேலை.
ம். ம்.
ஆஹா,
சரி, ஒரு இலையில வைக்கிறியா?
இல்லை கிடையாது. அடா
ஆ. கேஸ் தான் போட்டு.
ஒருத்தனை நின்னுதான் நீங்க இதை பார்க்கணுமே ஒழிய இதை போய் உயரத்துல நம்ம பங்கேற்று உயரத்துல நிற்க
வேகலாம்.
ஒரு நிமிஷம் இருக்கட்டும்.
நம்மளால முடியாது. நடந்துச்சு, இது நடந்துச்சு, ஆய்வு நடந்துச்சு
ம்.
அப்ப அதை எடுப்பாங்க. இப்ப நீங்க ஆந்திராவுல நான் கூட அதுக்கு கடுமையான கண்டிப்பு அறிக்கை விட்டேன். தம்பி அல்லு அர்ஜுனா நடித்த படம் புஷ்பா ரெண்டு திரையரங்குல போய் படம் பார்த்தவங்க சிக்கி இறந்துட்டாங்க. அதுக்கு இவர் பொறுப்பு இல்லை. இழந்தவர்கள் இந்த துயரத்திலிருந்து கடந்து வரணும்.
என்ன அடிக்கிறதுல பொதுலாட்டி அதை எடுத்து விட்ரு. போதும். இன்னும் குறை தலைவா. இல்லை, குரூட் ஆயில் மாதிரி இருக்கு.
ம் மல்லி தான் கடைசியில் இருக்குது.
என்ன பண்ணுறது? போடு வந்து.
ம் ஏறா ஒன்று ஏறா கடி.
எப்படி இருக்கு? அப்படியே காட்டுனே.
அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பொரிச்சோன்னே அந்த மசாலாலாம் அப்படியே உள்ள இறங்கியிருக்கு நல்லா.
வேற லெவல் டேஸ்ட்டு.
இந்த மேகி இருக்குல்ல, அதோட அந்த முறு முறுன்னு கேஎஃப்சி chicken மாதிரி சூப்பராக அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த மாதிரி நீங்கள் வித்தியாசமாக வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும் போது ட்ரை பண்ணி பாருங்கள்.